அளவற்ற அல்லாஹ்வும் நிகரற்ற அன்புமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வை உண்டாக்குகின்றோம். பேரன்புக்கும் பெரும் மரியாதைக்குரிய இந்த பள்ளிவாசலுடைய சிறப்பு விழாவினுடைய தலைவர் அவர்களே, இறைவனுடைய இல்லமாகிய அந்த பள்ளியை திறந்து வைத்து இறைவுரை ஆற்ற இங்கே வருகின்ற லால்பேட்டை நூறாண்டு ஜாமியா அன்வாருல்
மன்பவுல் அன்வார்.
மன்பவுல் அன்வாருல் அரசு கல்லூரியுடைய முதல்வர், கடலூர் மாவட்ட அரசு காசியார் பெருமைக்குரிய மௌலானா நூருல் அவர்களே, இங்கே சிறப்பாக வருகை தந்துள்ள சங்கைக்குரிய உலமா பெருமக்களே, முஸ்லிம் லீகினுடைய முதன்மை தலைவர்களே, திரளாக கூடியுள்ள அருமை சகோதரர்களே, இந்த விழாவில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற சென்னை அணி பல்கலைக்கழகத்துடைய வேந்தர் பெருமரியாதைக்குரிய டாக்டர் ராமச்சந்திரன் ஐயா அவர்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் முதலிலே எனது நல்வாழ்த்துக்களையும் சலாத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வருங்காலத்தில் புதிதாக ஒரு பழைய பள்ளிவாசலை எழுப்பி அதை திறந்து வைப்பதற்காக உலமா பெருமக்களுடைய சிறந்த அறிஞர்களை எல்லாம் அழைத்து அதை பங்கேற்கக்கூடிய வாய்ப்பை இந்த இளைஞர்களுக்கு வழங்குகின்ற வழுதாவூர் பள்ளி நிர்வாக பெருமக்களுக்கு எனது நன்றியை நான் தெரிவிக்கிறேன். இந்த பகுதியில் மட்டுமல்லாமல் தமிழகத்திலே பல ஊர்களில் புதிய பள்ளிவாசல்களை உருவாக்குகிற ஒரு காரியத்தை தொடர்ந்து அப்துல் அவர்களும் அவருடைய சகோதரர் திருச்சி ஐவான் மகளிர் குழுவுடைய தலைவர் சக்தி அவர்களும் இங்கே வருகின்ற அவருடைய அருமை சகோதரர் காவல்துறை அவர்களும் இந்திய முஸ்லிமுடைய விழுப்புரம் மாவட்ட பொருளாளர் முகமது சுபேரா அவர்களும் இவர்களெல்லாம் தமிழ்நாட்டிலே ஏறத்தாழ 375 பள்ளிவாசலுக்கு மேல் கட்டுமானம் உருவாக்குவதற்காக பெரிய உதவிகளை வழங்கியிருக்கிறார். அந்த பெருமக்களாக இந்த மனிதனை நீங்கள் உருவாக்கிய வேண்டும் என்று பணிவோடு உள்ளத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். மறைந்து போன அப்துல் அவர்கள் பள்ளிவாசல் நிர்வாகிக்கிற பொழுது மூன்று விஷயங்களை சொல்கிறார். அந்த ஊர் மக்கள் தப்லீகிலே செல்ல வேண்டும். மார்க்க விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக தப்லீகிலே ஒரு வாரம் 10 நாள் 40 நாள் என்று சென்று வர வேண்டும் என்று முதல் கண்டிஷனை சொல்வார். இரண்டாவது கண்டிஷன், அந்த ஊரில் உள்ள ஜமாத்தார்கள் அந்த பள்ளிவாசல் நிர்வாகத்தை ஒருவர் கூட மிஞ்சாமல் அத்தனை பேரும் பங்கேற்க வேண்டும் என்று வலியுறுத்துவார். மூன்றாவது, அந்த ஊரிலே இந்திய முஸ்லிம்களுடைய நட்சத்திரம் பதித்த பச்சை பேரணியை ஏற்றி வைக்க வேண்டும் என்று சொல்வார். இது அவர் செய்த கைங்கரியங்கள். இதில் பல ஊர் மக்கள் அவரை பின்பற்றி நடந்தார்கள். அப்படிப்பட்ட ஊர்களை நாம் பார்க்கிறோம். மஸ்ஜிதுகள் பள்ளிவாசல்கள் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மஸ்ஜித் நிர்வாகமும் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்று உலமா பெருமக்கள் எனக்கு முன்பு சிறப்பான கருத்துக்களை எல்லாம் உங்களுக்கு சொன்னார். இந்த மாவட்டத்தில் மாவட்ட முஸ்லிம் லீகினுடைய தலைவர் செஞ்சி முகமது கலீல் அவர்களும், மாவட்ட செயலாளர் விழுப்புரம் அமீர் அப்பாஸ் அவர்களும், முன்னாள் தலைவர் டாக்டர் இக்பால் பாஷா அவர்களும், முகமது இப்ராஹிம் அவர்களும், சுல்தான் அலி அவர்களும், மௌலானா தாவூத் அலி அவர்களும், அன்வர் பாஷா அவர்களும், விழுப்புரம் நகர தலைவர் கனி எம்பி அவர்களும் மற்றும் உள்ள நிர்வாகிகள் இங்கே வருகை தந்து இந்த விழாவுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறார். இந்த விழாவை நாம் பார்க்கும்போது இது பெரியவர்கள் உலமாக்கள் சொன்னது மாதிரி இது சமுதாய மக்களுடைய ஒட்டுமொத்தமான ஒரு விழா. அதே நேரத்தில் முஸ்லிம் சமுதாயம் எல்லா சமுதாய மக்களோடும் நல்லுறவோடும் பாசத்தோடும் நல்ல இணக்கத்தோடும் இருக்கிறது என்பதை நிலைநாட்டுவதற்கான விழாவாக உள்ளது. அதனைத்தான் நமது பேரறிஞர் அவர்கள் வருகை புரிந்திருப்பதன் மூலம் அது நிரூபிக்கப்படுகிறது. இதற்கு முன்பு அருமை முன்னாள் மத்திய அமைச்சர் எனது இனிய நண்பர் ஜெகத் அவர்கள் வந்துவிட்டு போயிருக்கிறார் என்று சொன்னார். ஆக இவர்களெல்லாம் இந்த விழாவிலே பங்கேற்பது என்பது சமூக நல்லிணக்கத்தை, சமூகத்திற்கிடையிலான ஒற்றுமையை, எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் எல்லாம் மனிதர்கள் என்கிற அந்த நிலையை உறுதிப்படுத்துகிற ஒரு விழாவாக இது அமைந்திருக்கிறது. அதுதான் இது முக்கியம். பள்ளிவாசல் என்கிற தமிழ்நாட்டிலே ஆயிரக்கணக்கான கோயில் இருக்கிறது. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு பேர் இருக்கும். இது சிவன் கோயில், இது மாரியம்மன் கோயில், இது இந்த இந்து கோயில் என்று பேர் வைத்திருக்கிறார். எந்தெந்த கோயிலில் எந்தெந்த பெயர் வைத்திருக்கிறார்களோ அந்தந்த பேருக்குரிய சிலையை வைத்து அதனை கடவுள் என்றுதான் வணங்குவார்கள். தமிழ்நாட்டிலே உள்ள ஒவ்வொரு கோயிலும் அந்தந்த கோயிலில் உள்ள பேரை வைத்திருக்கிற அந்த கோயிலுடைய பேரில் இறங்குகிறதோ அதுதான் அந்த தெய்வம், அதைத்தான் வணங்குவார்கள். ஆனால் பள்ளிவாசல் என்பது எந்த ஒரு கோயிலாகவும் எந்த ஒரு தெய்வத்துக்காகவும் எந்த ஒரு பேருக்காகவும் கட்டப்படுவது கிடையாது. பள்ளிவாசல் என்பது எல்லாம் உள்ள இறைவனை வணங்குவதற்காக கட்டக்கூடிய ஒரு இடம். இது தொழுகிற இடம்.
இது படிக்கிற இடம், இது ஆராய்ச்சிக்கிற இடம், இது வேதங்களை பற்றி நுணுகி ஆராய்ச்சி பண்ணக்கூடிய இடம். இங்கே அத்தனை நடக்கிறது. இங்கே அறிவுபூர்வமான அத்தனை நடக்கக்கூடிய இடம் தான் பள்ளிவாசல். காரணம், எல்லாம் வல்ல இறைவன் ஒருவன், அவனுக்கு இணை துணை எதுவும் கிடையாது. அவனுக்கு பிறப்பு இல்லை, அவனுக்கு இறப்பு இல்லை, அவனுக்கு மனைவி இல்லை, மக்கள் இல்லை, அவனுக்கு உறவுகள் என்று யாரும் கிடையாது. உலகத்தில் உள்ள அத்தனையும் படைத்தவரானவன் வானத்தையும் பூமியையும், வானத்துக்கும் பூமிக்கும் இடையே உள்ளதையும், பூமியில் உள்ள அத்தனையும் படைத்து பக்குவப்படுத்தி பரிபாலித்துக் கொண்டிருக்கிற அந்த ஏகமான ஒரே கடவுள், அந்த ஒரே ஈஸ்வரன், அந்த ஒரே பரம்பொருள், அந்த இறைவன், அவனைத்தான் அல்லாஹ் என்று அழைக்கிறோம். அல்லாஹ் என்று அழைப்பதனாலே இது அல்லாஹ்வுக்குள்ள பெயர் என்று நினைத்து விடக்கூடாது. ஆண்டவனை அல்லாஹ் என்று அழைப்பதற்கு ஒரு அடையாளம். ஆண்டவனை அல்லாஹ் என்று அழைப்பதன் மூலம் அவர் வணங்குதற்குரியவன் என்பதுதான் அங்கே நிலைநாட்டப்படுகிறது. அப்படிப்பட்ட இஸ்லாமிய மார்க்கத்தின்படி அல்லாஹ் என்று அழைப்பது உருவமில்லாத ஒரு இறைவனை அழைப்பது என்று அர்த்தமா? அல்லாஹ் என்று சொல்வதனால இது முஸ்லிம்களுக்கு மட்டுமுள்ள கடவுள் என்று நினைத்தோமானால் தப்பு. ராமச்சந்திரன் ஐயா அவர்களுக்கும் கடவுள் அந்த அல்லாதான், காதர்மீனாய் எனக்கும் கடவுள் அந்த அல்லாதான், இது வந்து போயிருக்கிற ஜெகரஞ்சனுக்கும் அவர்தான் அல்லா என்ற கடவுள் அந்த அல்லாதான். ஆக எல்லாம் வல்ல இறைவனை அங்கிங்கலாதபடி என்று வியாபித்திருக்கிற ஆண்டவனை, அந்த கடவுளை, அந்த பரம்பொருளை, அந்த மெய்ப்பொருளை, அந்த ஈஸ்வரனை தான் அல்லாஹ் என்று சொல்கிறோம். ஆக எல்லாம் வல்ல ஆண்டவன், அவனுக்கு உருவமில்லை. உருவம் வைத்து வணங்காது இருப்பதுதான் இஸ்லாமிய மார்க்கத்துடைய அடிப்படை. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று நாம் கலிமா சொல்லி முஸ்லீம் ஆகிறோம். ஆக உருவமில்லாத அந்த ஆண்டவனை வணங்குவதற்குள்ள ஆண்டவன் ஒருவனே தான், அவனை தவிர வேறு யாரும் கிடையாது. உலகத்திலே நாம் பார்க்கும்போது ஆண்டவனை தந்தையாக மதிக்கிற பொழுது ஆண்டவனை தந்தையாக மதிக்கிறார்கள். உடனே தந்தைக்குள்ள அம்சங்கள் எல்லாம் ஆண்டவனுக்கு சொல்லிவிடுகிறார்கள். ஆண்டவனை தாயாக மதிக்கிறார்கள். தாயாக மதித்தவுடன் ஒரு தாய்க்குள்ள அன்பு பண்புகளை எல்லாம் கடவுளுக்கு ஏற்றுகிறார்கள். ஒரு ஆண்டவனை தோழனாக மதிக்கிறார்கள். தோழனாக மதித்தவுடன் தோழனுக்குரிய பண்புகள் எல்லாம் ஆண்டவனுக்கு ஏற்றி விடுகிறார்கள்.
ஒரு ஆண்டவனை காதலியாக பார்க்கிறார்கள். காதலியாக பார்த்தவுடன் ஆண்டவனுக்கு காதலி மேல் உள்ள அத்தனை அம்சங்களையும் ஆண்டவன் மீது சுமத்துகிறார்கள். ஆண்டவனை காதலனாக பார்க்கிறார்கள். காதலனாக பார்த்தவுடன் ஒரு காதலியானவள் ஒரு காதலிடத்தில் எதையெல்லாம் எதிர்பார்ப்பாலோ அதையெல்லாம் இருப்பதாக கடவுள் மீது சுமத்துகிறார். ஆக உலகத்தில் உள்ள நடைமுறைகள் எப்படி இருக்கிறது என்றால், ஆண்டவனை தந்தையாக பார்க்கிற ஒரு பழக்கம், ஆண்டவனை தாயாக பார்க்கிற பழக்கம், அப்பனாக அம்மையாக பார்க்கிற பழக்கம், அதே போன்று காதலனாக காதலியாக பார்க்கிற பழக்கம், தோழனாக பார்க்கிற பழக்கம், சேவகனாக பார்க்கிற பழக்கம், குழந்தையாக பார்க்கிற பழக்கம். இப்படி இறைவனை எல்லாமாக பார்க்கிற பொழுது இன்னொரு சாரார் பார்க்கிறார்கள். உலகத்தில் உள்ள இறைவனை அங்கில்லாதபடி எங்கு வியாபித்திருக்கிற அந்த ஆண்டவனை சாதாரண ஒவ்வொரு பொருளிலும் பார்க்கிறார். அதை வைத்துத்தான் எல்லாமே கடவுள் என்கிறார். வானமும் கடவுள், பூமியும் கடவுள், மலையும் கடவுள், சிலையும் கடவுள், கடலும் கடவுள், கிடலும் கடல், செடி கொடி, பாம்பு பூச்சி பள்ளி அத்தனையும் கடவுள் என்கிற ஒரு கொள்கைக்கு போய்விடுகிறார். இதையெல்லாம் மாற்றி இதையெல்லாம் திருத்தி ஆண்டவனை தந்தையாக நினைப்பது தவறு, ஆண்டவனை தாயாக கருதுவது தவறு, ஆண்டவனை காதலனாக ஏற்பது தவறு, ஆண்டவனை காதலியாக சொல்லுவது தவறு, ஆண்டவனை தோழனாக கருதுவது தவறு, ஆண்டவனை தனது தொண்டனாக கருதுவது தவறு, ஆண்டவனை குழந்தையாக கருதுவது தவறு. ஆண்டவனை எதுவாகவும் கருதக்கூடாது. எல்லாவற்றையும் கடந்திருக்கிறார். அதைத்தான் தமிழிலே கடவுள் என்று வைத்தார். இந்த கடவுள் என்ற அந்த அற்புதமான வார்த்தைக்கு என்ன பொருள்? எல்லாவற்றையும் கடந்து இருக்கக்கூடிய ஒன்று என்று பொருள். கடவுள் என்றால் கடவுள் என்று ஒரு வார்த்தை, உள் என்பது ஒரு வார்த்தை. உள்ளதென்றால் உள்ளது, வானம் உள்ளது, பூமி உள்ளது, இந்த பள்ளி உள்ளது, ஜன்னல் உள்ளது, கதவு உள்ளது, செடி உள்ளது, மரம் உள்ளது, மனிதன் உள்ளார், மிருகம் இருக்கிறது, உலகத்திலே பாம்பு பள்ளி பூச்சி எல்லாம் இருக்கிறது. ஆக இருக்கிற அத்தனையும் கடந்து இருக்கக்கூடிய ஒன்றுக்கு தான் கடவுள். கடவுள் என்றால் வானத்திலே பூமியிலே எது இருக்கிறதோ, எது எது உள்ளாக இருக்கிறதோ அத்தனையும் கடந்து இருக்கக்கூடிய ஒன்றுக்கு பேர் தான் கடவுள். இன்னொரு உள்ள என்ற அர்த்தம் உள்ளது, உள்ளம் உள்ளது, உள்ளம் என்றால் உள்ளம் என்று அர்த்தம். உள்ளத்தை கடந்து இருக்கக்கூடிய கடவுள். ஆண்டவனை உள்ளத்துக்குள்ளே கண்டுபிடிக்க முடியாது. ஆண்டவனை மனசுக்குள்ளே வைத்துக் பூட்டி வைக்க முடியாது. ஆக உள்ளத்தையும் கடந்து நிற்கக்கூடிய ஒரு கடவுள். இன்னொரு அர்த்தம், உள்ளு என்றால் உள்ளுவது, சிந்திப்பது, கற்பனை செய்வது, யோசிப்பது. உங்கள் யோசனைக்கு, உங்கள் கற்பனைக்கு, உங்களுடைய சிந்தனைக்கு, உங்களுடைய கற்பனை கற்றுக்கொள்ள அன்றாட ஒன்றுக்கு பேர் தான் கடவுள். ஆக உலகையெல்லாம் கடந்தது, உள்ளத்தையும் கடந்தது, உள்ளுவதையும் கடந்தது, நீங்கள் சிந்திப்பதை கடந்தது. அப்படிப்பட்ட ஒன்றுக்கு தான் கடவுள் என்று அந்த கடவுள் என்கிற வார்த்தையை தமிழிலே கண்டுபிடித்து இன்று நேற்று அந்த தமிழ் தோன்றிய காலத்திலிருந்து இந்த சொல்கிறேன்.
இந்த ஊர் இமாம் யார்?
அப்படிப்பட்ட சொல்லுக்கு நேரான ஒரு தமிழிலே உள்ள கடவுளுக்கு ஒரு அரபி சொல் சொல்ல வேண்டுமானால் அதைத்தான் அல்லாஹ் என்கிறோம்.
இமாம் யாசின் நான் மும்பை தான் அவன். மும்பை தான்.
இதுக்கு பேர் தான் அல்லாஹ் என்கிற அந்த கடவுளுக்கு தான் அல்லாஹ் என்று பெயர். ஆனால் அப்படிப்பட்ட அந்த ஆண்டவனை, அந்த கடவுளை, அந்த பரம்பொருளை, அந்த மெய்ப்பொருளை, அந்த இறைவனை வணங்கி தொழுது அவரிடத்திலே மன்றாடி அவரிடத்திலே கேட்க வேண்டிய எல்லாம் கேட்கக்கூடிய இடம்தான்.
யார் தான் ஓனர்? பிஜி யார் தான் ஓனர்? இந்த ஊர் இந்த ஊரா?
அதனால்தான் பள்ளிவாசலுக்கு அந்த பெருமை.
மதுரை பக்கத்துல.
பள்ளிவாசலை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாம் இங்கே துவா செய்வீர்கள். ஆக இந்த பள்ளி, அற்புதமான இந்த பள்ளியை நிறுவி இந்த வழுதாவூர் ஜமாத்தில ஒரு கட்டுப்பாடாக கட்டுக்கோப்பாக இருக்கிறார்கள். அது எங்களுக்கு மகிழ்ச்சி. இது சிறப்பான சரித்திரபூர்வமான ஊர். எனக்கு இங்கு வந்த ஜமாத்துடைய முத்தவழி அவர்களும் மட்டுமல்ல நிர்வாகிகளும் ஊர் வந்த எனது இப்ராஹிம் மக்கியரோடு வந்திருக்கிறார், ரஃபீக் வந்திருக்கிறார். அவரோடு அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது இடத்திலே சொன்னார்கள், இந்த வழுதாவூரிலிருந்துதான் இந்த விழுப்புரம் மாவட்டத்திலே உள்ள பல ஊருக்கு போய் குடியேறியிருக்கிறார். மக்காவிலிருந்து எப்படி மதினாவிலிருந்து குடியேறினார்களோ அது மாதிரி ஹிஜ்ரத் பண்ணினார்களோ அது மாதிரி இந்த வழுதாவூரிலிருந்துதான் பல ஊர்களுக்கு குடியேறி பல பெருகி பெருகியிருக்கிறார்கள், பல இடங்களிலே திறந்திருக்கிறார்கள் என்று பெருமையாக சொன்னார். ஆக பல ஊரிலே வாழக்கூடிய நண்பர்களுக்கு, வியாபாரிகளுக்கு, கல்விமான்களுக்கு இந்த வழுதாவூர் ஒரு பூர்வீகமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட பூர்வீகத்தை இந்த பள்ளிக்கு உருவாக்கப்பட்டது. இந்த வழுதாவூர் என்ற அழகான இந்த தமிழ் சொல் கூட அதை பார்க்கும்போது அற்புதமான ஒரு சொல். இது வரலாற்றிலே இந்த ஊருக்கு செஞ்சிக்கோட்டையிலே ஆட்சி புரிந்த ராஜா தேசிங்கு அவர் மிகப்பெரிய போராட்டம் வீரர். அவருக்கு வலதுகையாக இருந்து போரிலே எதிர்த்து நின்று பாடுபட்ட மஹமூத் கான் என்பவர் இந்த வழுதாவூரை சேர்ந்தவர் என்று அருமை நண்பர்கள் சொன்ன பொழுது இந்த ஊருடைய பெருமை புரிந்தது.
இந்த ஊருடைய பெருமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். தனது ராஜா தேசிங் அரசனுடைய ஆட்சிக்கு ஆபத்து வந்தவுடன் அதனை தடுத்து நிறுத்துவதற்காக இங்கு உள்ள மாமத்தான் தன் உயிரை ஈந்தார் என்ற வரலாற்றை நாம் படிக்கிறோம். அப்படிப்பட்ட நண்பர்களுக்காக, நாம் ஏற்றுக்கொண்ட ஒரு அரசாட்சிக்காக, நாம் ஒத்துழைக்கக்கூடிய உறவு இருக்கிற ஒரு தோழனுக்காக தனது உயிரையும் கொடுக்கக்கூடிய உன்னதமான அருமை வரலாற்று நாயகர்கள் இந்த ஊரிலே பிறந்து வாழ்ந்திருக்கிறார்கள் என்ற ஒரு சிறப்பையும் இன்று நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட இந்த சிறந்த ஊர் வழுதாவூர். வழுவூர் என்று சொன்னாலே பொய் குற்றம் என்று சொல்வார்கள். ஆனால் வழுதாவூர் என்கிற பொழுது பொய்யே சொல்லாத ஊர், இது பொய்யில்லாத ஊர். வழுதாவூர் என்றால் குற்றமே இல்லாத ஊர். ஆக குற்றம் இல்லாமல் பொய் இல்லாமல் இந்த ஊரில் உள்ள மக்கள் சிறந்து விளங்குகிறார்கள் என்பதற்கு இந்த ஊர் பேரே அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் இந்த ஊர் பெருமக்கள் சிறந்து ஓங்க வேண்டும் என்று உங்கள் சார்பாக நானும் துவா செய்கிறேன். ஆலிம் பெருமக்களோடு இணைந்து அந்த துவாக்கை நாம் ஒத்துழைப்பதை செய்ய வேண்டியதாக இருக்கிறோம். அதே நேரத்தில் இந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகம், இந்த ஊரிலே உள்ள மஹல்லா ஜமாத் முஸ்லிம் சமுதாயத்துடைய அடிப்படையானது மஹல்லா ஜமாத்து தான். முஸ்லிம் அமைப்பு என்று சொன்னாலே மஹல்லா ஜமாத்து தான். இதைத்தான் அரபு நாட்டில் காலத்திலே இது கபீலா என்று சொல்வார். உமர் ரலியல்லாஹு ஆட்சியை சொல்லுகிற பொழுது இது கபீலாவுடைய பிரதேசம். இந்த கிலாபத்து என்ன, உமர் ரலியல்லாஹுடைய கிலாபத்து ஆட்சி என்ன என்று வர்ணிக்கிற பொழுது உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், இது இந்த கபீலாவுடைய ஒட்டுமொத்த கூட்டாட்சி, இதுக்கு பேர் தான் கிலாபத் என்று சொன்னார்கள். ஆக ஒவ்வொரு இந்த கபீலாவும் அதுதான் தமிழ்நாட்டிலே மஹல்லா ஜமாத் என்று அழைக்கிறோம். பள்ளிவாசலை மையமாக வைத்து இயக்கக்கூடிய இந்த மஹல்லா ஜமாத் இருக்கிறது, இதுதான் முஸ்லிம் சமுதாயத்துடைய ஒட்டுமொத்தமான அமைப்பு. முஸ்லிம் சமுதாயத்திலே இந்த முஸ்லீம் பேரை சொல்லி உங்கள் முன்னே நிற்கிறேன், இது நிரந்தரம் கிடையாது. முஸ்லீம் கியாமத் வரை இருக்கும் என்று சொல்ல முடியாது. என்னுடைய வேலையை விட்டு விட்டால் எல்லாரும் போய்விடும். எனக்கு தெரிந்த பொது வாழ்வில் ஏறத்தாழ 60 ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டிலே எத்தனையோ இயக்கங்கள் வந்திருக்கிறது. அந்த இயக்கம் ஒன்று கூட கிடையாது. இயக்கங்கள் வந்து சொல்கிறார், இன்னொரு 5 ஆண்டுகளுக்கு பிறகு ஒன்று கூட இருக்காது. இதுதான் நிலைமை. ஆனால் எப்பொழுது இருக்கக்கூடிய இயக்கம் என்னவென்றால் இந்த பள்ளிவாசலை வைத்து இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த மஹல்லா ஜமாத்து தான் நிரந்தரமானது. காரணம், இதுதான் முஸ்லிம்களுடைய இயற்கையான அமைப்பு. முஸ்லிம்களுடைய இயற்கையான அமைப்பு கிடையாது. ஒரு அரசியல் காரணத்திற்காக, ஒரு கொள்கைக்காக, ஒரு தேவைக்காக அது இருக்கிறது. அந்த தேவை நிறைவேற்றப்பட்டால் அது முடிந்துவிடும். ஆனால் மஹல்லா ஜமாத் என்பது கியாமத்து வரை இருக்கக்கூடியது. உலகத்திலே முஸ்லிம்கள் எவ்வளவு காலம் உலகத்திலே வரப்போகிறோமோ அவ்வளவு காலம் வரை இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு இதுதான். ஆக இந்த அமைப்பை முஸ்லிம் சமுதாயத்திலே உள்ள பெருமக்கள் பாதுகாப்பாக, ஒட்டுமொத்தமாக, கட்டுக்கோப்பாக பாதுகாக்க வேண்டிய ஒரு கடமை இந்த சமுதாயத்திற்கு இருக்கிறது. இந்த மஹல்லா ஒற்றுமையை, மஹல்லாவுடைய சிறப்புகளை நாடு முழுவதும் எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு இயக்கம் முக்கிய என்பதை நீங்கள் அறிவீர்கள். வரக்கூடிய 2016 மார்ச் மாதம் 10ஆம் தேதி 1973ஆம் வருஷத்திலிருந்து முஸ்லிம் லீக்கின் சார்பில் தமிழ்நாட்டிலே உள்ள 11,000க்கும் மேற்பட்ட இந்த மஹல்லா ஜமாத்துகளுடைய ஒருங்கிணைப்பு மாநாட்டினை நாம் தொடர்ந்து நடத்திக் கொண்டிருக்கிறோம். அது அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் 10ஆம் தேதி விழுப்புரத்தில் இந்த மாநாடு நடக்கப் போகிறது. தமிழ்நாட்டில் உள்ள 11,000 மஹல்லா ஜமாத்துடைய நிர்வாகிகள் அங்கே கூட போகிறார். அது இந்த மஹல்லா ஜமாத்திலே அந்த மஹல்லா ஜமாத்திற்காக பாடுபட்ட மஹல்லா ஜமாத்துக்களை உருவாக்கி சிறப்பாக நடத்துகிற மஹல்லா ஜமாத்தை நிர்வாகிகளுக்கு தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு விருதுகள் வழங்கி பாராட்டு பத்திரங்களை இந்த மாநாட்டில் நாங்கள் வழக்கமாக செய்கிறோம். அது செய்யப்படும். அதோடு இந்த ஆண்டு பள்ளிவாசலை உருவாக்குவதற்காக, மதரசாக்களை கட்டுவதற்காக, மஹல்லா ஜமாத்தின் நிர்வாகத்தை சிறப்பிப்பதற்காக, பள்ளிவாசலிலே பணியாற்றக்கூடிய சங்கைக்குரிய உலக பெருமக்களை கௌரவப்படுத்துவதற்காக சமுதாயத்திலே உள்ள பிரமுகர்கள் யார் யார் முன்வந்து உதவி செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய பட்டியலை தேர்ந்தெடுத்து அவர்களையும் பாராட்டுவதற்கான ஒரு ஏற்பாட்டை அதை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த இடம் அத்தனை விஷயங்களை பற்றி நமது அமீர் அப்பாஸ் அவர்களும் நமது சரீர் அகமது அவர்களும் அங்குள்ள நண்பர்களும் அதில் ஈடுபட்டிருக்கிறார். அந்த மாநாட்டில் ஒரு நாள் நடக்கக்கூடிய அந்த மாபெரிய மாநாட்டிலே இப்ப இருக்கக்கூடிய நீங்கள் அத்தனை பேரும் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அழைப்பை இந்த இடத்திலே விடுக்கிறேன். அதே நேரத்திலே இன்னொன்றே இந்த மாநாட்டிலே செய்ய போகிறோம். அதுதான் மிக முக்கியமானது. இந்தியா என்கிற இந்த நாடு இந்துக்களுடைய நாடு கிடையாது, முஸ்லீம்களுடைய நாடு கிடையாது. இந்திய நாடு இந்திய மக்களுடைய நாடு. பாரதி இவ்வாறு அவர்கள் பாடினார். சாரே ஜஹான் இந்துஸ்தான் இருக்கிறது, இது உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளையும் விட சிறந்தது. எல்லா நாடுகளையும் விட சிறந்தது என்றால் அரபு நாடு உள்ளதுதான், அரபு நாட்டை விட சிறந்தது. அதனால மக்கா மதினாவை விட சிறந்தது என்றால் சொல்ல வரவில்லை. உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளையும் விட சிறந்த ஒரு நாடு இந்த நாடுதான். இந்த நாட்டிலே நாம் அண்ணன் தம்பிகளாக ஒரு தோட்டத்திலே பூக்கிற மலர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு பூந்தோட்டம் என்று சொன்னால் அந்த பூந்தோட்டத்திலே உலகத்திலே உள்ள எல்லா மலர்களும் இருக்க வேண்டும். அதுதான் பூந்தோட்டம். எல்லா மனமும் இந்த பூந்தோட்டத்தில் வர வேண்டும். மல்லி இருக்க வேண்டும், ரோஜா இருக்க வேண்டும். அதே மாதிரி உலகத்திலே உள்ள எல்லா பூக்களும் இருக்க வேண்டும். எல்லா பூக்களும் அங்கே பூத்து குலுங்கி அந்த பூக்களிலிருந்து வரக்கூடிய அந்த மனம் ஒன்றாக சேர்ந்து ஒரு புதிய மனமாக நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதுதான் பூந்தோட்டம். இந்தியா என்கிற குறித்தார் இந்த சாலை ஆனது இந்துஸ்தான் என்று சொல்லக்கூடிய இந்த நாடு இருக்கிறது, இது எல்லா மலர்களையும் வளர்க்கக்கூடிய ஒரு அருமையான பூந்தோட்டம். இந்த பூந்தோட்டத்தில் இருந்து வரக்கூடிய அந்த மனம் ஒரு தனி மனம், அதுதான் இந்திய மனம். அதற்கு பெயர் தான் வேற்றுமை ஒற்றுமை. மகாத்மா காந்தி அவர்கள், பண்டிட் நேரு அவர்கள், அதை தொடர்ந்து வந்த தலைவர்கள் இந்த நாட்டிலே உற்பத்தி பண்ணியிருக்கிற அந்த மனம் தான் இந்த நாட்டுடைய வேற்றுமை ஒற்றுமை மாறக்கூடிய மனம். அதுதான் சமயச்சார்பற்ற மனம். அதுதான் இந்த நாடு எந்த ஜாதிக்கும் எந்த மதத்துக்கும் சொந்தமானதல்ல, இந்த நாட்டிலே உள்ள எல்லா மக்களுக்கும் சொந்தமான நாடு என்று சொல்லக்கூடிய அந்த அற்புதமான மனம். அந்த மனம் நீடித்து இருக்க வேண்டும் என்பதற்காக நாட்டிலே உள்ள பெருமக்கள் ஒருவருக்கொருவர் உழைத்து சிறந்த ஒத்துழைப்பை நல்கியிருக்கிறார். ஒரு உண்மையை நான் சொல்வேன், திப்பு சுல்தானுக்கு காங்கிரஸ் ஆளக்கூடிய கர்நாடகத்திலே விளையாடிக் கொண்டிருக்கிறார். அதை எதிர்த்து பெரிய கலாபம் நடந்தது. ஆனால் தமிழ்நாட்டிலே பள்ளிவாசல் கட்டுவதற்கு திருவாரூர் ஆதீனம் இடம் கொடுத்தார் என்று வரலாறு இருக்கிறது. இப்ப அந்த மாநாட்டிலே அநீர பார்த்து சொன்னார்கள், நல்லிணக்க மாநாடு நடத்த வேண்டும் என்று. அதெல்லாம் செய்ய போயிடும். அந்த மாநாட்டிலே முஸ்லிம் சமுதாயத்திலே உள்ளவர்கள் பள்ளிவாசல் கட்ட, மதரசா கட்ட இடம் கொடுத்து உதவி இருக்கக்கூடிய பெருமக்களுக்கு எப்படி சிறப்பு செய்கிறோமோ அதே மாதிரி இந்த தமிழகத்திலே பள்ளிவாசல் கட்டுவதற்கு, மதரசா கட்டுவதற்கு எந்தெந்த இந்து சமுதாயத்தை சேர்ந்த பெரியவர்களும் மனாதிபதிகளும் தங்களுடைய இடங்களை கொடுத்து உதவி இருக்கிறார்களோ அவர்களை அந்த மேடைக்கு அழைத்து அவர்களுக்கு விருதுகள் வழங்கி பாராட்டுவதற்கான ஒரு முயற்சி அந்த மாநாட்டில் நாம் செய்ய இருக்கிறோம். அதுதான் இந்த மாநாடு.
ஆக பள்ளிவாசலை உச்சரிக்கக்கூடிய மாணவர்கள், ஆக மகனா ஜமாத்துகளை கட்டுக்கோப்பாக வைக்க வேண்டிய ஒரு பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இந்த வழுதாவூரில் உள்ள ஜமாத்து பெருமக்கள் இங்கே வாழக்கூடிய குறிப்பாக இளைய சமுதாய நண்பர்களுக்கு, தோழர்களுக்கு, எனது அன்பு தம்பிகளுக்கு நான் வந்து சொல்கிறேன். சமுதாயத்திலே திடீர் திடீரென்று நேற்று பெய்த மழை இன்று உழைக்கிற காலங்கள் போல பூத்து கொண்டிருக்கிற பல இயக்கங்களை கண்டு ஏமாந்துவிடார்கள். அவர்கள் சொல்வதை நம்பிவிடாது. உங்கள் ஜமாத்திலே உள்ள தலைவர் சொல்வதை நம்புங்கள். உங்கள் பள்ளியிலே வேலை செய்கிற உலமாக்கள் சொல்வதை கேளுங்கள். உங்கள் மூதாதையர்கள் எந்த வழியை பின்பற்றி சமுதாய ஒற்றுமையை பேணி பாதுகாத்திருக்கிறார்களோ அந்த வழியை நீங்கள் பின்பற்றி நடங்கள். அதற்கு மாற்றமாக இந்த ஊரில் உள்ள இளைஞர்கள், குறிப்பாக வாலிப தம்பிகள், திசை மாறி ஊர் ஒற்றுமையை கெடுக்கக்கூடிய அளவுக்கு போட்டி ஜமாத்து என்றும் போட்டி பள்ளிவாசல் என்றும் சில ஊர்களை வைத்து முஸ்லிம் சமுதாயத்துடைய அவமானமாக இருக்கிறார்களே, அந்த நிலை இந்த வழுதா ஊரில், இந்த பொய்யில்லாத ஊரில், இந்த முத்தமில்லாத ஊரில், இந்த அழகான ஊரில் ஒரு காலம் வந்துவிடக் கூடாது. அப்படிப்பட்ட ஒரு அழகான ஜமாத்தாக எல்லா ஜமாத்துகளுக்கும் முன்மாதிரியான ஜமாத்தாக இந்த வழுதாவூர் ஜமாத்து திகழ வேண்டும், விளங்க வேண்டும். இல்லாமல் அல்லாவுடைய பொருட்களை இந்த ஜமாத்துக்கு இருக்க வேண்டும். இந்த பள்ளிவாசல் திறந்து இந்த ஊரில் உள்ள ஒவ்வொரு வீடும், ஒவ்வொரு வீட்டிலே உள்ள அனைவரும் எல்லா சிறப்புகளையும் அல்லா பெறுவதற்கு வழிவகுக்க வேண்டும் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்பை ஏற்படுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து நான் நிறைவேற்றுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.